புரட்டாசி அமாவாசை அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் மாலை 6 மணி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியநந்தபுரான் 3 சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். மோட்ச தீபம் வேண்டுதல், மோட்ச தீபம் prayers for all. இதில் வந்து நம்மிட நிறைய பேர் வேண்டியிருக்காங்க. உங்களுடைய பேரெல்லாம் காமிக்க மாட்டேன். ஏன்னா அவங்கவுங்க பெயர் ஊரெல்லாம் வந்து ஒரு பர்சனல் அந்தரங்க மாதிரி, அதை எல்லாருக்கும் இதை வெளிப்படையாக வீடியோவில் காமிக்க மாட்டேன். அதை வந்து நான் தனியாக எழுதி வச்சுருக்கிறேன். எனக்கு மனசுலேயும் ஞாபகம் இருக்குது. யார் யார் என்கிட்ட வேணாலும் அதெல்லாம் தனியாக எழுதி வச்சுருக்கேன். அதை வீடியோவில் காமிக்க மாட்டேன். அது வந்து ஒரு அவங்களுடைய ப்ரைவேசி பர்சனலை பப்ளிஷ் பண்ணுற மாதிரி ஆயிரும். எப்பவுமே நம்ம யாருடைய வேண்டுதல் பிரார்த்தனையை வெளிப்படையாக சொல்கிறது கிடையாது. பொதுவாக தான் வேண்டிக்கிறது வழக்கம். நிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே, நிலா நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். நம்ம சித்தர்களுடைய ஜீவசமாதி மண்ணு கொண்டு வந்து வச்சு ஒரு பெரிய யாகம் ஒன்று அமைச்சிருக்கோம். இது வந்து சுமார் 30 ஆண்டுகளாக நம்ம பயன்படுத்துகிறோம். எண்ணிலா கூடிய சித்தர்களுடைய ஜீவசமாதி மண் இருக்குது. இதில் நம்ம இதில் வந்து 250 அரிய வகை மூலிகை பொடி கொண்டு நம்ம இந்த புரட்டாசி மாதம் மாலை அமாவாசை சித்தர்கள் அருள் வேண்டி என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் தங்களுடைய குடும்பத்தில் இறந்துவிட்டவர்கள், நண்பர்கள், உறவினருடைய இறந்துவிட்டவர்களுடைய ஆன்மாக்கள் சாந்தி அடையும். அவரவர் குடும்பத்தில் 16 நற்பெயர்களும் சகல சௌபாக்கியமும் சகல ஐஸ்வர்யம் நீண்ட ஆயுள் நல்ல ஆரோக்கியம் ஏற்படவும், குடும்பத்தில் இருந்தவருடைய துயரத்திலிருந்து எல்லாரும் விடுபட்டு மன நிம்மதி பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை அனைவருக்கும் அமையவும் வெண்ணிலா கோடி சித்தர்களால் வேண்டி வேண்டுகிறேன். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே நலம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ. குட்டி நெருப்பு பிடிச்சது பாருங்கள், அது போதும். கற்பூரம் நெய் தேவையில்லை. நம்ம இந்த குச்சி கீழே போட்டோம். இப்போ இந்த இடத்துல 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் நடைபெறுது. இவ்வளோண்டு நெருப்பு போதுமான்னு பார்ப்பீங்க. பாருங்க, நெருப்பு தான் புகை வரும், அவ்வளோதான். இந்த இடம் முழுக்க 250 வகை மூலிகை நறுமணம் கமழ்கிறது. நல்லோர் நினைத்த பிறகு சித்தர்கள் கவசம். காக்க காக்க சித்தர்கள் காக்க, காக்க காக்க கவலைகள் போக்க, உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க, அன்பே சிவமென திருமூலர் காக்க, அச்சமகற்றி அருணகிரிநாதர் காக்க, ஆனந்த தந்து போகர் காக்க, இமைப்பொழுதும் நீங்காது இடைக்காடர் காக்க, ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க, உடல் உள்ளம் உயிரை திருச்செந்தூர் மூவர் காக்க, ஊழ்வினை உறுத்தாது சத்ரு சம்ஹாரமூர்த்தி காக்க, மந்திரமூர்த்தி காக்க, எங்குரு தீமையும் தொடராது வள்ளலார் காக்க, யமபடர் வராது ஓம் ஐம் ரீமேல் ஸ்ரீமத் பாம்பன் சாமி காக்க, ஏகம் பரம் என்றே காலங்கிநாதர் காக்க, ஏக்கம் போக்கி ஏகநாதர் காக்க, ஐயமின்றி ஐயா நாராயணசாமி காக்க, ஒருமையுடன் மனதை ஓதசாமி காக்க, ஓடும் மூச்சினை ஓங்காரசாமி காக்க, அன்னை தந்தை குருவே தெய்வமென ஔவையார் காக்க. காக்க காக்க சித்தர்கள் காக்க, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. சித்தர்கள் கவசம். காக்க காக்க சித்தர்கள் காக்க, காக்க காக்க கவலைகள் போக்க, உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க, அன்பே சிவமென திருமூலர் காக்க, அச்சமகற்றி அருணகிரிநாதர் காக்க, ஆனந்த தந்து போகர் காக்க, இமைப்பொழுதும் நீங்காது இடைக்காடர் காக்க, ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க, உடல் உள்ளம் உயிரை திருச்செந்தூர் மூவர் காக்க, ஊழ்வினை உறுத்தாது சத்ரு சம்ஹாரமூர்த்தி காக்க, மந்திரமூர்த்தி காக்க, எங்குரு தீமையும் தொடராது வள்ளலார் காக்க, யமபடர் வராது ஓம் ஐம் ரீமேல் ஸ்ரீமத் பாம்பன் சாமி காக்க, ஏகம் பரம் என்றே காலங்கிநாதர் காக்க, ஏக்கம் போக்கி ஏகநாதர் காக்க, ஐயமின்றி ஐயா நாராயணசாமி காக்க, ஒருமையுடன் மனதை ஓதசாமி காக்க, ஓடும் மூச்சினை ஓங்காரசாமி காக்க, அன்னை தந்தை குருவே தெய்வமென ஔவையார் காக்க. காக்க காக்க சித்தர்கள் காக்க, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. திருவண்ணாமலை தீபத்தை நினைவூட்டுவது போல மோட்ச தீபம் இப்போது வடபழனி சித்தர் தவயோக மனசித்தத்தில் தெற்கு நோக்கி அமைக்கப்பட்டு ஏற்றப்பட்டுள்ளது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இந்த இடம் வந்து வடபழனி ஆதிமூல பெருமாள் கோயில். இந்த பக்கம் வடபழனி கோயில் குளம், அந்த பக்கம் அருள்மிகு அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியந்தமரன் மூன்று சித்தர்கள் தவம் செய்த வடபழனி ஆண்டவர் கோயில். இன்றைக்கெல்லாம் பகல் முழுக்க புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசைன்னு புரட்டி எடுத்துட்டாங்க. மத்தியானம் 1 மணி 2 மணி வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. கூட்டம்னா கூட்டம். இந்த பக்கம் வடபழனி ஆண்டவர் கோயில் குளம்.
ஒரு அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம்னு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காடு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு வனாந்தரமான சித்தர்கள் அருள் பெற்ற ஒரு நிம்மதியான இடம் சென்னைக்குள்ளே அமையிறது சிறப்பானது. என்னிடம் நேரிலும் அலைபேசியிலே வேண்டிக் கொண்ட அன்பர்களுடைய குடும்பத்தில் இயற்கை நிலை இறைவனடி சேர்ந்தவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்து அவர்களுடைய குடும்பத்தினருக்கு 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், முக்கியமாக மன நிம்மதி, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், கவலைகள் இல்லாமல், கவலையற்ற வாழ்க்கை அது ஏற்படணும். இதுக்காக தான் ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் கவலைகள் யாவும் பொடி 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 பொடி, தொடர்பவம் யாவும் தடு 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 தடு, கமல் பதம் நாளும் கொடு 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 பரிவாலே அப்படின்னு முருகனை பார்த்து வணங்குறார். அதாவது கவலைகள் மனித பிறந்து நினைவு தெரிஞ்ச நாள்ந்து கடைசி வரைக்கும் இந்த கவலை, அந்த கவலை, இந்த கவலை, அந்த கவலை இல்லாத மனிதன் யாருன்னு கேட்டால் யாருமே இருக்க மாட்டாங்க. தனக்குன்னு சொந்த கவலைகள் இல்லாவிட்டாலும் மற்றவர்கள் கவலையை தன் மீது ஏற்றுக்கொள்பவர்கள், உலக பொது நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு சமூக சேவை செய்து ஊர் பொம்பெல்லாம் தங்கள் தலைமையில் ஏற்றுக்கிறவங்க அப்படி நிறைய பேர் இருக்காங்க. இல்லைனாலும் தனக்கு இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னு கற்பனையிலேயே பயந்து கவலைகள் படுறவங்க நிறைய பேர். அதனால தான் பாம்பன் சாமி சொன்னார், அந்த கவலை என்ன ஆகணும், எந்த விதமான கவலைகளாக இருந்தாலும் கவலைகள் யாவும் பொடி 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 பொடி, தொடர்பவம் யாவும் தடு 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 தடு, கமல்பதம் நாளும் கொடு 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 பரிவாலே. கவலைகள் யாவும் பொடி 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 பொடி, தொடர்பவம் யாவும் தடு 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 தடு, கமல் பதம் நாளும் கொடு பரிவாலே என்று முருகனை பார்த்து கேட்கிறார் பாம்பன் சாமிகள். சஞ்சலம் ஏன் மனமே சிவனடி தஞ்சமான பினுமே என் செயலால் ஆவது ஒன்றுமில்லை என்றே நின்றால் ஏதும் துயரில்லையே இந்த சூதை அருகில்லையே அப்படின்னு அருள் செய்கிறார். மிகு பட்டினத்தார் வாக்கும் மனமும் கடந்த மனோலயம் கான், நோக்க அரியவன் கான், நுண்ணியரில் நுண்ணியன் கான், எனக்குள்ளே நீ இருக்க உனக்குள்ளே நான் இருக்க, மனக்கவலை தீர வரமருள்வாய் பூரணமே, மனக்கவலை தீர வரமருள்வாய் பூரணமே என்று வேண்டுகிறார். நமக்காக பட்டினத்தடிகள் இறைவனிடம் வேண்டுகிறார். எல்லா சித்தர்களும் நமக்காக தான் வேண்டாங்க, அவங்களுக்காக வேண்டதுனால தான் அவங்க சித்தர்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, எல்லா உயிர்களும் இன்புற்றுவார்கள் என்று சொன்ன வள்ளல் பெருமான் தி லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி தத்துவப்படி நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் சொல்லிட்டு இருந்தால் உலகத்தில் நல்லவங்க மட்டும் நல்லா இருப்பாங்க, எந்த தீமையும் எந்த கஷ்டமும் யாருக்கும் ஏற்படாது என்று அருள் செய்திருக்கார். அதனால் நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மோட்ச தீபம். உங்களுடைய குடும்பத்தில் இறந்து விட்டவர்கள் உறவினர்கள், நண்பர்கள் உங்களுடைய வேண்டுதல்கள் படி என்னிடம் அலைபேசியில் நேரிலும் வேண்டியவர்கள் அனைவருடைய குடும்பத்திலும் நண்பர்கள், உறவினர்கள் ஆன்மா சாந்தி அடைந்து அவரவர் குடும்பத்தில் அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்டால் நல்ல ஆரோக்கியம் ஏற்பட்டு எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நாம் வேண்டுகிறோம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள், மனக்கவலை முதலில் நீங்கிவிட்டது. மனக்கவலை நீங்கிவிட்டது. நிம்மதியாக இருங்க. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெருக்க, நல்லோர் நினைத்த பெருக்க, நல்லோர் நினைத்த பெருக்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெருக்க, நல்லோர் நினைத்த நலம் பெருக்க. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெருக, நல்லோர் நினைத்த நலம் பெருக, நல்லோர் நினைத்த நலம் பெருக. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கலிங்கம் தம்புரான் மூன்று சித்தர்கள் திருவடி சரணம். எண்ணிலா கோடி சித்தர்கள் சரணம். பரஞ்சோதி பாபா திருவடி சரணம். எண்ணிலா கோடி சித்தர்கள் சரணம். எண்ணிலா கோடி சித்தர்கள் சரணம். ஓம் விசாம திருசனம், சப்தரிஷியல் திருசனம், மண்ணுண்ட மகான் மல்லேசாமி திருசனம், காவங்கரை கண்ணப்பசாமி திருசனம், கல்லுக்கட்டிய திருசனம், காரனோடை நானாச்ச திருசனம், ரோமரிஷி திருசனம், அண்ணாமலை சாமி திருசனம், நாய்க்குட்டி சாமி திருசனம், சாது கோபால் சாமி திருசனம், வேதாந்த முருகப்பா திருசனம், எத்திராஜ ராஜயோகி சாமி திருசனம், மலையாள சாமி திருசனம், வண்டிக்கார தினகர சுயோகி சாமி திருசனம், சந்திரயோகி சாமி திருசனம், அக்கா நாகம்மா திருசனம், சிவ நாகலிங்க சாமி திருசனம், வள்ளலார் திருசனம், தட்சிணாமூர்த்தி சாமி திருசனம், குண ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சாமி திருசனம், ஈசு சச்சிதானந்த சாமி திருசனம், குணங்குடி மஸ்தான் திருசனம், பீர் பைல்வான் திருசனம், பீர் முகமது திருசனம், கோடி சாமி திருசனம், அழுக்கு சாமி திருசனம், பட்டினத்தார் திருசனம், பாட்டி சித்தர் திருசனம், மாயம்மா சித்தர் திருசனம், அப்பா பைத்தியம் சாமி திருசனம், குச்சிசாமி திருசனம், ஆதி குருசாமி சித்தர் திருசனம், தவசிமடை சித்தர்கள் திருசனம், ஸ்ரீ சாய்பாபா திருசனம், ராகவேந்திர திருசனம், ஆனைகுந்தி நவபிருந்தான சித்தர்கள் திருசனம், சென்னை நவபிருந்தான சித்தர்கள் திருசனம், எனிலா கோடி சித்தர்கள் திருசனம். நீ எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம். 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 ஆ உ இ ஓ ஏ இம்.
இமயமலை சித்தர்கள் சரணம், கொல்லிமலை சித்தர்கள் சரணம், சதுரகிரி சித்தர்கள் சரணம், வெள்ளியங்கிரி சித்தர்கள் சரணம், சென்னிமலை சித்தர்கள் சரணம், எண்ணிலா கோடி சித்தர்கள் சரணம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. என் மீது நம்பிக்கை வைத்து தங்களுடைய குடும்பத்தினருடைய உறவு முறைகள், பெயர்கள், விவரங்களை தெரிவித்து வேண்டிக் கொண்ட அனைத்து அன்பருடைய திருவடி வணங்கி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். இது இரவு முழுக்க தீபம், மோட்ச தீபம் திரும்ப திரும்ப எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருப்பேன். நிறைய நிகழ்ச்சி தொடர்ந்து இரவு முழுக்க நடந்திருக்கும். இந்த இதை மட்டும் என்ன பண்ணுவேன்னா கீழே எடுத்து வச்சிருவேன். ஏன்னா வந்து இது பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே வந்து கோயில் இருக்குது, பெருமாள் கோயில் கோபுரம். ராத்திரியில் அது கீழே விழுந்துடக்கூடாது. அந்த பக்கம் விழுந்தால் ஒன்றாகாது. இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுட்டு அதை வந்து இப்போயே எடுத்து வச்சுக்கலாம். அதனால் இந்த பக்கம் வந்து கீழே வச்சுட்டா பிரச்சனை கிடையாது. இந்த பக்கம் வந்து காமன் சோறா மேலே வச்சு அந்த பக்கம் விழுந்துருச்சுன்னா பெருச்சாளி வரும், பூனை வரும், ஏதாவது தட்டிடும். இது நம்ம இடம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி. இரவு முழுக்க முடிஞ்ச வரையும் இது தொடர்ந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி இரவு 12 மணி வரையும் அமாவாசை இருக்குது. நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த மோட்ச தீபம் புரட்டாசி மாதம் மஹாளய அமாவாசை மோட்ச தீபம் எண்ணிலா கோடி சித்தர்களால் வேண்டி நல்லோர் நினைத்த நண்பர்கள் என்னிடம் நேரிலும் அலைபேசி வேண்டிய அனைவருடைய குடும்பத்தினருடைய ஆன்மாக்கள் சாந்தி அடைய மோட்ச தீபம் இனியெல்லாம் நன்மையே. நன்றி நன்றி வணக்கம். ஆம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். நேரலை பிரார்த்தனை உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நடைபெற சென்னை வடபழனி தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும். 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் Siddhar's blessing live prayers for you Yogadanda Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai. Siddhar seek in universe Siddhar secrets 938268984 93826899894. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். நம்ம குட்டி நெருப்பு பற்ற வச்சோம் பாருங்கள். இங்கே யாகம் சிறப்போடு நடைபெற்றுக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி மூலிகை பொடியை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வீட்டில் விரும்பினா உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு வெத்தலை அல்லது பேப்பரில் எழுதி ஒரு பெரிய மண்ணாகல வச்சுருங்க. அதுக்கு மேலே இந்த 250 வகை மூலிகை பொடியை ஒரு குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். திருமணம் கைகூட்டும், குழந்தை பேரு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும். 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். சர்வகாரியம் சித்தியாகும். சகல சௌபாக்கிய ஓமதிருவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது வந்து ஒரு கிலோ, இது வந்து ஒரு கிலோ வந்து 6100 ரூபாய்.
இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தி இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்களுடைய தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 938268984, 93826, 938268984, 938268981 4. Siddha science of aromatherapy to solve and cure, to aim and gain. 9382689894. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை.